அம்மையும் அப்பனும் சக்தி சமேதராக காட்சி தருகிறீர்கள்.
அம்மா,
தாங்கள் மட்டும் தன்னந்தனிமையிலே ஆணிப்பொன் கட்டிலே அம்மை எங்கே?
அம்மா எப்படி? நாரதா, உனக்கு இன்று ஒரு இடம் கிடைக்கவில்லையா கலகம் முட்டுவதற்கு?
சுவாமி, ஐயனே,
இந்த கைலாச மாமலைதான் கிடைத்ததா?
கலகமென்று எண்ணிக்கொள்ள வேண்டாம் சிவசிவா.
ம்,
தங்களுடைய திருவிளையாடல் புராணத்திற்கு முன்பாக இதனுடைய நாரதருடைய கலகம் எம்மாத்திரம்.
அப்படியா?
சுவாமி, தங்களுக்கு ஒரு நற்செய்தி கொண்டு வந்துள்ளேன்.
என்ன என்ன செய்தி?
திருலோகங்களுக்கு சென்றேன், இறுதியிலே தக்காபுர கோட்டைக்கும் சென்றேன்.
சரி, என்ன தக்காபுரக்கோட்டைக்கு சென்றீர்களா?
ஆ ஆமா ஐயனே.
அங்கே மாமனாகிய தக்கராஜன் எப்படி இருக்கிறார்?
அடா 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 அடா, என்னே பண்பு, என்னே பண்பு சுவாமி. உலகத்தையெல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய தாங்கள் உங்கள் மாமா தட்சன் நலமாக என்று கண்டீர்கள் பாருங்கள், அங்குத்தான் இருக்கின்றீர்கள் போங்கள்.
ஆமா. ம், என்ன
ஐயனே, உங்கள் மாமா தட்சனுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் முன்விரோதம் உண்டுமா?
உண்டு.
உண்டு.
அவரை அறியாமல் அவருடைய மகளை இங்கே அழைத்து வந்து விட்டேன்.
அப்படித்தானே? ஐயோ, அந்த கோபமோ என்னவோ தெரியாது, உங்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று சொல்லி தக்காபுர கோட்டையிலே பிரம்மாண்ட சம்ஹார யாகம் ஒன்று வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
அந்த கோபம் தான் அவருக்கு. ஆ, அப்படியா? ஆ,
சுவாமி, இது எவரேனும் கூறிய செவிவழி செய்தி அல்ல, அடியேன் கண்ணாறு கண்டு காதாறு கேட்ட செய்தி.
சரி.
இதை தங்களிடத்திலே சேர்க்காதிருந்தால் அடியனுக்கு தூக்கமே வராது பகவானே.
அப்படியா? இருந்தால் நாரதா, அந்த தக்கனுக்கோ ஆணமானது வந்துவிட்டது, அவனுடைய அழிவும் நெருங்கிவிட்டது.
சுவாமி, ஆமா ஐயனே, உண்மை.
நீ ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம். உன் அன்னையாகிய பார்வதா தேவியானவள் அதோ வருகிறாள் பார்.
ஆகட்டும் சுவாமி. ஐயோ சுவாமி, எனக்கும் அன்னைக்கும் ஏழாம் வருத்தம்.
அவள் வருவதற்கு முன்பாக சென்று விடுவது மிகவும் நல்லது.
ஒரு மாம்பழத்தை கொண்டு வந்து உங்கள் குடும்பத்தை இரண்டாக பிரித்து விட்டேன் என்று என் மீது கடும் கோபத்தில் உள்ளார்கள்.
ஆமா ஆமா,
மூத்தவன் ஆத்தங்கரை குளத்தங்கரை பேருந்து நிலையங்களிலே தாயை போல் குணநலம் பெற்ற மனைவி அமைய வேண்டும் என்று சொல்லி ஆலயம் கொண்டிருக்கின்றான். இளையவன் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் குடிகொண்ட இடம் என்று சொல்லி எங்கெங்கெல்லாம் குன்றிருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று விட்டான் என்று சொல்லி இதற்கு காரணமாக அமைந்தவர் நாரத மகரிஷி நான் தான் என்று சொல்லி பார்வதாதேவி என் மீது கடும் கோபத்தில் உள்ளார்கள்.
சொல்லி ஆ ஆமா.
இப்பொழுது வந்தால் என்னை திட்டி தீர்ப்பார்கள்.
ஆகையினால்
அன்னை வருவதற்குள்ளாக அடியை விடைபெற்றுக் கொள்ளட்டுமா?
சென்று வாருங்கள்.
நாரத மகரிஷி விடைபெற்றார்.
அந்த நேரத்திலே
நாரதரும் நாயகரும் பேசிக் கொண்டிருந்ததை நாயகி கேட்டுக்கொண்டே வந்து கொண்டிருந்தார்.
பார்வதி அம்மையானவள் பகவானை பார்த்து சொல்லுகின்றாள்.
என்ன கூறுகின்றாள் பார்வதி?
ஐயா பகவானே, நாரத முனிவன் சொல்லை முனிவன் சொல்லை
முனிவந்தில்லை,
நம்ப வேண்டாம் சிவநாதா சிவநாதா
நாரத வாழ்க்கை வந்தில்லை, முனிவந்தில்லை,
முனிவன் சொல்லை
நாங்கள் நம்ப வேண்டாம் சிவநாதா சிவநாதா.
நான் சென்று பார்த்துவாரே பார்த்துவாரே
அதுவாரே
நாயகமே விடைவாரோ விடைவாரோ
ஓட், ஓட்.
போகாதே பார்வதியே பார்வதியே
அம்மா போகாதே பார்வதி, போகாதே பார்வதி பார்வதி பொல்லாதே தக்கனி தக்கனிடம் அவன் இருப்பான்.
பார்வதியே பார்வதியே அடி ஓடி அவ இறந்தாலும்
போய்வாரி
இருந்தாலும் போய்வாரே போய்வாரே
சுவாமி இருந்தாலும் போய்வா போய்வாரே
இருந்தாலும் போய்வாரே
அவர் இறந்தாலும் போய்வா போய்வா.
போய்வாரே. ஓடோடி வருகின்றாள் பார்வதியமையானவள்.
ஓடோடி வருகின்றாள்.
அந்த பகவானை பார்த்து சொல்லுகின்றாள், ஐயா பகவானே, இந்த நாரதவாள் முனிவன் சொல்வதை தாங்கள் ஒருபோது நம்பக்கூடாது.
ஆண்டவரை பார்த்து வருகிறார். பார்வதி, ஏனம்மா
இந்த நாரத முனிவரானவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
நாள் ஒன்றுக்கு ஒரு கலகமானது மூட்டாவிட்டால் அவருடைய பேழையானது வெடித்துவிடும் என்ற சாபத்தை பெற்றிருக்கின்றார்.
மூட்டாதிருந்தால் பார்வதி, இதென்ன ஆத்திரம்?
என்ன
நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்பதை அறிவாய் என்று உணர்கின்றேன்.
நன்றாக அறிவேன் சுவாமி.
பிறகு ஏன் இவ்வளவு பதட்டம்?
இருந்தாலும் என்னுடைய என்னுடைய தாயும் தகப்பனும் ஆயிற்று.
ஓஹோ, ஆகையாலே
ஆகினாலே நான் சென்று பார்த்து வருகின்றேன், நாயகமே விடைதாருங்கள் சுவாமி.
மலைமகளே பார்வதி, நீ என்று அங்கு செல்வது அவ்வளவு உசிதம் அல்ல. நீ என்று அங்கு சென்றாய் என்று சொன்னார் உன்னுடைய தாயும் தந்தையும் இறப்பது உறுதி.
சொன்னா பகவானே, அந்த இறப்பை நான் மாற்றி அமைப்பேன் சுவாமி.
சத்திய ஆணவத்தோடு பேசுகின்றாய். வெற்றி அல்ல உனது, தோல்வியே உனது. போய்த்தான் ஆக வேண்டுமா?
நிச்சயமாக போக வேண்டும்.
பெண்ணாக பிறந்தவள் பிறந்த வீட்டிற்கு நிச்சயமா அல்லது புகுந்த வீட்டிற்கு நிரந்தரமா என்பதற்கு ஒரு பதிலை மட்டும் கூறிவிட்டு போ.
பகவானே, பெண்ணாக பிறந்தவள் பிறந்த வீட்டிற்கு பெருமையும் புகுந்த வீட்டிற்கு நற்பெருமையும் தேடி கொடுப்பதானே ஒரு பெண்ணுடைய கடமை.
ஆ, ஆனால் நீயோ கணவராகி என்னுடைய வார்த்தையை மீறி செல்ல வேண்டும் என்று அடம் பிடிக்கின்றாய். எவ்வகையில் நியாயம்?
சுவாமி, வளர்த்த பாசமானது என்னை அழைக்கிறது சுவாமி.
ம். ஓஹோ,
தாயும் தந்தையும் காண்பதற்கு தாங்கள் தான் அனுமதி தர வேண்டும்.
வளர்த்த பாசம் உன்னை விட்டு வைக்கவில்லை அல்லவா?
ஆமையனே.
அப்படி என்றால் போய்த்தான் ஆக வேண்டுமா?
ஆமா.
பார்வதி, போய்த்தான் ஆக வேண்டும் என்று முடிவு கட்டி வைத்துவிட்டு அனுமதி கோருவது என்பது சமயோசித சிந்தனை.
என்ன
நீ போய்த்தான் ஆக வேண்டும் என்று முடிவு கட்டி வைத்து விட்டாய்.
சிந்தனை?
இனி யார் தடுத்தாலும் ஓர் தடுத்தால் இனி கேட்கப் போவதாக இல்லை.
ஆ, இல்லை.
உன்னுடைய முடிவிலே மாற்றமில்லை. அப்படித்தானே?
ஆமா ஆமா.
அப்படியானால் போ.
பகவானே, போய் வா என்று கூறுங்கள் சுவாமி.
கணவருடைய வார்த்தையை கேட்டு செல்லக்கூடியவள் என்றால் போய் வா என கூறலாம்.
ஆமா.
கணவரின் வார்த்தையை செல்ல மீறி செல்லக்கூடியவளோ என்று உனக்கு துணிவு வந்து விட்டதோ பிறகு என்ன வா வேண்டி இருக்கிறது?
வந்ததோ
போ.
இந்த வார்த்தையை கேட்ட பார்வதி அம்மையானவள் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
அருமையானவள் எப்படி அம்மா?
நான் ஏறி போவதற்கு நல்ல பொண்ணும் தேர் வேணும்.
நானேறி போவதற்கு நல்ல பொன்னோ தேர் வேணும்.
தேரேக பார்வதிக்கு
பார்வதிக்கு
தேர் கொடுத்தார் பகவானோ. பார்வதியாள் தேரேற பாவையர்கள் உறவை பாட அகிலாண்ட நாயகியா
நாயகியாள்
அலைகடலும் ஏழும்
அகிலாண்ட நாயகியாள் அலைகடலோ ஏழுமிட்டாள்.
பார்வதியா. ஐயா பகவானே, நான் அந்த தக்காவர கோட்டையிலே செல்ல வேண்டும் என்று சொன்னால் கால்நடையாக போக முடியுமா?
பார்வதி வேண்டுமானால் அதனால் இந்த வார்த்தையை கேட்டபோது தங்கரதத்தை ஆண்டவன் ஆயிழை பார்வதிக்கு பரிசீலித்தார்.
எனக்கு ஒரு ரதமானது தர வேண்டும். தங்க ரதத்திலே அமர்ந்து கொண்டு
ஏழு கடலை எட்டு மலையும் தாண்டி இங்கு வருகின்றாள்.
தக்காவர கோட்டையிலே வருகிறாள்.
அம்மை உமையோடு வந்து பார்க்குகின்ற வேளையிலே பிரஜாபதி தட்சன் வடக்கே நோக்கி யாகம் என்று வளர்த்திருப்பதையும் பார்த்தாள்.
ஆமா,
ஓம் பிரம்மதேவாய நமக, ஓம் பிரம்ம குருவே நமக, ஓம் பிரம்மாப்னாய நமக, ஓம் பிரம்ம சிருஷ்டி பாலனே நமக.
ஓ நமக நமக பிரம்மநாமம் ஓதிக்கொண்டிருக்கும் போது பார்வதி அம்மை அருகிலே வருகின்றாள்.
தருணத்திலே ஓடோடி வருகின்றார்.
என சொல்கிறாள் என்று பாருங்கள்.
எப்படியம்மா
வடக்கே வந்தாள் பார்வதியா பருத்தத்திற்கு முகமானாள்.
பார்வதியாள் வடக்கே வந்தாள். பார்வதியாள் பார்வதியாள் பருவத்திற்கு முகமானாள்.
பார்வதியாள் பார்வதியாள் தெற்கே வந்தாள் பார்வதியாள் திரும்பிக் கொண்டான் அப்படி போடு.
பார்வதியாள்
வடக்கே வந்து அப்பா அப்பா என்று அழைத்தாள்.
அழைத்தாள்
அவருடைய முகத்திலே முடிக்கக்கூடாது என்று எண்ணி
என்று சொல்லி
எண்ணி
தெற்கு முகமாகவே திரும்பிக் கொண்டான் தக்கராஜன்.
தெற்கே வந்து அப்பா அப்பா என்று அழைத்தாள்.
அம்மா மேற்கே வந்து அப்பா அப்பா என்று அழைத்தாள்.
மேற்கு நோக்கி திரும்பினான் தட்சன். ஆமா, கண்டுகொள்ளவே இல்லை.
கிழக்கு முகமாக திரும்பிக் கொண்டார்.
செவிப்பறைகள் கிழிந்ததொரு செவிடனை போன்று அமர்ந்தான் தட்சன்.
அந்த
அப்படி
செவிடு செவிடுல ரெண்டு வகை உண்டு.
நேரத்திலே என்ன சவுடு?
ஒன்று நயஞ்செவிடு, இன்னொன்னு பிறவி செவிடு.
என்னொன்னு இந்த தக்கனுக்கு என்ன சவுடு?
காரிய செவிடு. காரிய செவிடுன்னா என்ன?
காரிய சவுடு. ஆ கேட்டு
அதாவது நயஞ்செவிட்டுக்கும் காரிய செவிட்டுக்கும் வேறுபாடு சொல்ற பாருங்க.
சொல்லுங்க.
காரிய செவிடுனா கூப்பிட்டு அது கேட்டாலும் கேட்காதது போல நிப்பான்.
ஆமா, அப்படி மரவம் கணங்கா இருப்பான்.
மரபு கணக்கா இல்லை, அப்படி திருப்பி விடுவான், தெரியாது
ஆமா, அப்படி திரும்பி இருப்பான் மரவம் கணங்கா.
இல்லையா?
ஆமா,
கூப்பிட்டது கேட்டாலும் கேட்காதது போல இருப்பவனுடைய பாவினை காரிய செவிடு.
ஆ காரிய சவுடு.
பிறவி செவிடுனா என்ன?
என்ன?
இடி விழுந்தாலும் வெடி வெடிச்சாலும் கேட்காது.
ஆமா,
இது என்ன செவிடு? பிறவி செவிடு.
பிறவிச்ச வீடு.
செவிப்பறைகள் கிழிந்ததொரு செவிடனை போன்று அமர்ந்தான் தட்சன்.
ஆமா,
அங்கிருக்கக்கூடிய வேத பிராமணர்கள் என்னம்மா உரைத்தார்கள்?
தக்கராஜனை வார்த்தை சொல்கின்றார்கள்.
எப்படி எப்படி சுவாமி?
ஐயா தக்கராஜனே, உன்மகள் தான் பார்வதியாள், உன்மகள் தான் பார்வதியாள்,
உன்மகள் தான் பார்வதியாள்,
உமையவளோ வந்து நிற்க வந்து நிற்க, வந்து நிற்க வந்து நிற்க,
உன்மகள் தான் பார்வதியாள், உன்மகள் தான் பார்வதியாள், பார்வதியாள் பார்வதியாள்
பார்வதியாள் பார்வதியாள் பார்வதியாள்
உமையவளும் வந்து நிற்க வந்து நிற்க, உமையவளும் வந்து நிற்க வந்து நிற்க
ஏதேனோ கேளாமல் இருப்பதென்ன தக்கராஜா, எனக்கு அவள் மகளும் இல்லை, நான் அவளுக்கு தகப்பன் இல்லை. ஆண்டியிடம் போனவளுக்கு அந்த ஆண்டியிடம் போனவளுக்கு அப்பன் உண்டோ அம்மை உண்டோ? அங்குள்ள முனிமார்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், ஐயா தக்கராஜனே, அன்பு மகளாகிய பார்வதா தேவி அவர்கள் தங்களை காண்பதற்காக நான்கு திசைகள் வந்து நின்று அப்பா அப்பா என்று அழைக்கின்றார்.
கூறுகிறார்கள். ஐயா ஆண்டவா, அப்படி ஆமா, உம்
தாங்கள் ஏறிட்டும் பார்க்கவில்லை, என்னவென்றும் கேட்கவில்லை.
கண்டுகொள்ளாமல் இருக்கின்றீர்கள்.
ஏனையா மௌனமாக இருக்கிறீர்கள்?
மூடும் வாயை.
மூடியாச்சு.
என்னுடைய மகள் என்றால் என்னை போல் ஒரு வீரனையும் வந்திருப்பாள்.
ஆம்.
மாட்டிலே ஏறி ஓட்டிலே இறந்து ஓட்டாண்டியோடு சென்றவளாய் எனக்கு மகள்.
ஆ.
என் மகள் தாட்சாயணி என்றோ இறந்து விட்டாள். இவள் எனக்கு மகளும் அல்ல, நான் இவளுக்கு தகப்பனும் கிடையாது.
ஆமா,
போக சொல்லுங்கள் பைத்தியக்காரியே.
பார்த்தாள் பார்வதி அம்மையானவள்.
ஆண்டியோடு சென்றவளுக்கு அப்பன் உண்டோ அம்மை உண்டோ?
ஆமா,
இறப்பனோடு சென்றவள் இங்கு வர என்னையா அருகதை உண்டு?
அருகதை உண்டு.
இந்த வார்த்தையை கேட்டதும் பார்வதி சொல்றா, சுவாமி அப்பா, ஆண்டி என்றாலும் ஆதிபரனவர் என்றோ, பண்டாரமானாலும் பரமசிவனார் அவர் இல்லையா?
ஆ அப்படி
கூத்தாடி நின்றாலும் குருபரனார் அவர் இல்லையா? மாடேறி திரிந்தாலும் கூட மகாதேவர் அவர் தானே சுவாமி.
என்று பார்வதி அம்மையானவள் தகப்பன் என்று வாராமல் தட்சணை வார்த்தை சொல்லுகின்றாள்.
அப்படி எப்படி கூறுகின்றாள் சுவாமி?
அடே தக்கராஜா, ஆண்டி என்று சொன்னதினால் ஐயோ தக்கா உன் வாழ்வு, இறப்பன் என்று சொன்னதினால் ஐயோ உன் வாழ்வு பண்டாரமானாலோ பண்டாரமானாலோ பரமசிவன் அவரல்லவோ.
சொன்னதினால் வாழ்வே, சொன்னதினால் உன் வாழ்வே.
கூத்தாண்டியானாலும் குருவரனார் அவரல்லவோ, மாடுஏறி ஆனாலும் மகாதேவர் அவரல்லவோ பாவனந்த சுடலையிலே பாவனந்த சுடலையிலே இறப்பா என்று சொன்னார்.
ஆனாலும் ஹரஹர ஹர சிவ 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 சிவா சிவ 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 அவரெல்லவோ பார்வடந்த சுடலையிலே பார்வடந்த சுடலையிலே நீ பிறப்பா நிச்சயம் தான்.
தகப்பன் என்று வாராமல் நச்சனை வார்த்தை சொல்லுகின்றார்.
என்ன கூறுகின்றாள்?
எப்படி?
அதே ராஜா, தகப்பன் என்ற வாசத்தால் நான் உன்னை பார்க்க வந்தேன்.
ஏய்,
என் நாதனாகிய பரமசிவனை ஆண்டி என்று மிரப்பன் என்று மாறன் என்று மச பேசுகின்றாயா?
ஆனால் ஆமா, வேத நாயகனை நிமலபரனை இப்படி எல்லாம் பேசலாமா?
அதானே என் கணவனை மாடரி என்று சொன்னமையின் காரணத்தினாலே
உன் வேள்வி சுடலைக்களம், உயர் வேள்வி அழியும் தட்சா. நீ வளர்த்த வேள்வியிலே நீ இறப்பாய் நிச்சயம்தான்.
நீ ஒரு மாடனாகவே பிறக்க கடவாய் என்று சபித்து விட்டு
ஆமா, இந்த சாபமிட்டு சங்கரியானவள் சங்கரனான வாழும் கைலாசமாமலை வருகின்றாள்.
கைலாச மாமனிலே வரக்கூடிய நேரத்தில் ஆதி பரபொருளாகிய பகவானானவர் பார்வதி அருகழைத்து சொல்லுகிறார்.
சரி. ஆமா
பார்வதி, எங்கு வந்தாய், எதற்காக வந்தாய், எந்த முகத்தோடு இங்கு வந்தாய்?
சுவாமி.
அங்கே நில்,
சுவாமி, தங்களை காண்பதற்காக வந்தேன். சொந்த முகத்தோடு தான் வந்தேன் ஐயனே.
அது கிடந்து போகட்டும். என்னை அழிப்பதற்குடைய தகப்பன் தட்சன் யாகம் வளர்ப்பது உண்மைதானா?
போகட்டும். உண்மைதான் சுவாமி, உண்மைதான் சுவாமி.
<laughs>
உங்கள் பேச்சை கேட்காமல் போன காரணத்தினால் நான் மிகவும் அவமான.
ஆ.